மோகனா அட்வான்ஸ்ல வந்துருக்கு ஒரு லட்சம் பணம்.
ஒரு லட்சமா? தளபதியாரே, இது வரைக்கும் ஆம்பளைங்க அஞ்சுக்கும் பத்துக்கும் நூறுக்கும் ஐம்பதுக்குங்க வர, நீங்க வேற ஒரு லட்சம் வரை எடுத்துன்னு வந்துட்டீங்க.
ம் சரி.
இதை விட பல மடங்கு செய்து காப்ப அந்த மோகனம். வணக்கம். கட்டான உடலழகு, காந்தர்வ கண்ணழகு, சிற்றாக பறந்து வரும் சொக்கவைக்கு சொல்லழகு, பார்க்கும் பார்வையில் பரவசம் ஊட்டும், கேட்கும் வார்த்தையில் போதை ஊட்டும். நானும் இந்த கணிகர் குல வீதியில மிக பெரிய தாசி வீட்டுல பெண்ணாக பிறந்து மிசஸ் மோகனா என்ற பெயரோடு எந்த ஒரு குறையுமில்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் நானும் அனுதினமும் ஏதாவது ஒரு கிராக்கி பார்ப்பது வழக்கம். இன்னைக்கு எந்த என் சக்காலத்து முகத்துல மோசனோ தெரியல, ஒரே ஒரு கிராக்கி என் வீடு தேடி வரல. இந்த ஆம்பளைங்களை என் வீட்டு தேடி வராதாலே என் அடுப்புல பூனை தூங்குனது தூங்குனபடி இருக்குது. அது மட்டுமா, என் வீட்டுல அரிசி இல்லை, பருப்பு இல்லை, எண்ணெய் இல்லை, மிளகாய் இல்லை, கடுகு இல்லை, ஒன்னோடு ஒண்ணு இல்லை. எப்படியாவது இந்த ஆம்பளைங்க என் வீடு தேடி வந்துதான் ஆகணும். அப்படி யாராச்சும் வந்தாங்கனாக்கா என் கண்ணால மயக்கி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுகத்தை கொடுத்து அவங்க கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் பிடுங்கிக்கிட்டு சந்தோஷமா வாழணும். ஆமா, யாரோ ஒரு வருவது போல் தெரிகிறது. சரி சரி, யார் என்ன பார்க்கலாம்.
மோகனா
யாருங்க?
மோகனா,
யாரு தெரியல. ஹலோ, யாருங்க நீங்க?
ஹலோ, I am hello.
பாரா. சரி, யாருங்க நீங்க?
நான் தான் இந்த நாட்டு தளபதி என்ப நாகச்சம்மன்.
தளபதி யாரா?
ம்
வணக்கங்க வணக்கங்க வணக்கங்க. பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? என்ன வேண்டும் சொல்லுங்க தளபதியாரே. ஆட ஆட ஆட, அழகு அழகு, இப்பேற்பட்ட அழகு இதுவரை பார்த்ததே கிடையாதுங்க. ஐயோ, நான் மீச இருக்கேன்.
அவ்வளவுதானுங்க.
ஆமா, என்ன தெரியவில்லை?
ஆமா, நீ யார்? நீ
என் வீடு தெரிஞ்சு வந்துக்கிறீங்க. என்ன யாரும் தெரியல எனக்கு.
தெரியவில்லை.
நான் தாங்க தாசு தொழில் செய்து ஒரு மோகனாங்க.
அதுதான் பவரோட ஓனா டச் பண்ண மூட் அவுட் ஆகும்.
ஆமா, என்ன எனக்கு மூடு அவுட் ஆகுதா?
ஆமா, I know.
அதுக்கு தானே வந்திருக்கீங்க. வேற எதுக்கு இங்க வந்துக்கிறீங்க?
உன்னை வேலை பேச வந்திருக்கிறேன்.
என்ன வேலை பேச வந்திருக்கீங்களா?
ஆமா மோகனா, உன்னால எனக்கு ஒரு காரியம் நடக்க வேண்டும்.
தளபதி யார் என்ன சொல்றீங்க? ஒண்ணுமே புரியலையே. என்னால உங்களுக்கு காரியம் நடக்க வேண்டுமா?
என்ன தெரியுமா?
என்ன சொல்லுங்க?
என் நாட்டு மன்னன் என்னை பல பல அவமானப்படுத்தி விட்டான்.
ஏ அப்படியா?
ஆமா, அது மட்டுமல்ல, மன்னன் காலால தொடுவானா, நான் கரசலை முடிக்க வேண்டுமா, கல்வி முழு செருப்புக்கு சமம் சொல்லிவிட்டான் மோகனா, செருப்புக்கு சமம் சொல்லிவிட்டான்.
என்ன? ஏ ஓஹோ, அதற்காக நான் என்னங்க செய்யணும்?
அதற்காக மோகனா, அந்நாட்டு மன்னனும் அவன் நானக்கு விருப்பா திரும்ப செய்திருக்கின்றான்.
ஏ அப்படியா?
அவனை உன் காதல் முகத்தை மறைக்க வேண்டும்.
இவ்வளவுதான தளபதியாரே, நீங்க விரல மட்டும் காட்டுங்க, நான் பெரிய உருளை வைக்கிறேன். நீங்க புள்ளி வைங்க, நான் பெருத்த கோலமே போடுறேன். நீங்க கோடு மட்டும் போடுங்க, அம்மா பெரிய பைபாஸ் ரோடே போட்டு காட்டுறேன்.
அப்படியா?
அது மட்டுமா, ஆவது பெண்ணால், அழிவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலமும் பெண்ணாலே.
ஓஹோ,
ஒரு விரலாலே வீணையும் விற்கலாம், அதே விரலாலே துளி விஷத்தையும் கலக்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, பாம்புக்கு பல்லுல தான் விஷம் சொல்லுவாங்க, தேளுக்கு கொடுக்கல தான் விஷம் சொல்லுவாங்க.
அப்படியா? ஓஹோ,
இந்த மோகனாவுக்கு உடம்பெல்லாம் விஷங்க.
ம்
நீங்க உரைத்த பிரகாரம் கச்சிதமா செய்து முடிப்பான் இந்த மோகன்னா.
சரி, அப்படியா?
ஆமா, அட்வான்ஸ் எதனா எடுத்து வந்திருக்கீங்களா?
மோகனா, அட்வான்ஸ்ல வந்துருக்கு ஒரு லட்சம் பணம்.
ஒரு லட்சமா?
தளபதியாரே, இது வரைக்கும் ஆம்பளைங்க அஞ்சுக்கும் பத்துக்கும் நூறுக்கும் ஐம்பதுக்குங்க வர, நீங்க வேற ஒரு லட்சம் வரை எடுத்துன்னு வந்துட்டீங்க.
ம், சரி.
இதை விட பல மடங்கு செய்து காப்ப அந்த மோகனம்.
அப்படியா மோகனா, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆமா. என்னங்க
ஒரு நாளைக்கு பத்து பேர் ஒரு நிமிஷம் சமாளிக்கிறேன்.
என்னங்க ஒரு நாளைக்கு பத்து பேரை நான் சமாளிக்கிறேன் சொல்றீங்களே, ஒரு பெரிய மனிதர் சின்ன காம்பு தாங்குதுன்னா எவ்வளவு பேர் வந்தாலும் இந்த மோகனா தாங்குவாங்க.
ம், அப்படியா?
ஆமா,
இதுக்கு முன்பாக பத்து பேர் இருவர் சமாளிக்க தேவையில்லை, ஒரே ஒரு ஆள் சமாளிக்கணும்.
அவ்வளவுதானே?
ஆனால் எவ்வளவு தெரியுமா?
சொல்லுங்க.
இளவரசனும் அமெரிக்காவில் படிச்சவன் அவன்.
அதனால என்ன செய்யணும்?
நடன கலை பரதநாட்டியம் ஆடி மடக்க வேண்டும் அவனை.
அப்படியாங்க, நீங்க பாடி காமிச்சா நான் ஆடி காமிக்கிறேங்க.
ம், அப்படியா?
ஆமா,
பாருகிறேன் மோகனா. ஆடாத மனமும்
ஆடாத மனமும் நடையலங்காரமும் அழகு சிங்காரமும் ஆடாத மனமும் அழகு சிங்காரமும் கண்டு ஆடாத மனமும் உண்டோ.
பலே மோகனா பலே, இது நடன போதும்.
போதுமாங்க? ஆகட்டுங்க.
இலவச நமக்கு மோகனா, அவனை தேடி நீ போக வேண்டும்.
சரிங்க. என்ன வேற என்னங்க செய்யணும்?
அவனை நான் சென்று ஏதோ ஒரு சாக்க போக சொல்லி உன் வீதியில் அழைத்து வருகிறேன்.
நீங்கள் சென்று சொல்லி அப்படியா?
அவன் வந்தவுடனே அவன் கைத்தில் மாலை அணிந்து ஒரு தலைக்கு ஒரு குலுக்கு கொடுக்கணும்.
வந்தவுடனே மாலை அணிவித்து குளிக்கிற ஆட்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, நான் மலையாள போய் ஒரு வசியமை வச்சிருப்பேன். அந்த வசியமை எப்படியாவது இளவரசர் தலைவர்ல தடவி இளவரசனை என் கைவசப்படுத்துறேங்க.
அப்படியா மோகனா?
ஆமா, சொல்லுங்க.
எது எப்படியோ மன்னன் குடும்பம் அடியோடு அறிய வேண்டும்.
ஏ எவ்வளவுதானே?
எப்படி அந்த நாட்டை அபகரிக்க வேண்டும்.
சரிங்க,
அதற்காக சமயம் பார்த்து அந்த நாட்டை எழுதி வாங்கிவிடு.
ஆகட்டுங்க. இது ஏன் செய்யணும், அதை செய்ய மாட்டேன் அந்த மோகனா.
மோகனா, அவளை அவசரம் ஒன்று நான் தான் சொல்ல தெரியுமா?
என்னங்க வேற எங்க போறீங்க?
நான் உடனே பாரின் போக வேண்டும்.
ஃபாரின் போக போறீங்களா? என்னங்க என்ன வேலையே உங்களுக்கு ஃபாரின்ல?
ஒரு முக்கியமான வீட்டுக்கு அடங்க வேண்டும்.
அது ஏங்க தலையை ஆட்டிக்கிட்டே பேசுறீங்க?
இல்லை, எனக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்படியாங்க?
நான் வருவதற்கு சில நாட்கள் ஆகும்.
ஏ
நான் வருவரை பத்திரமாக நான் வந்த உடனே பத்திரம் கருத்தில் இருக்கணும்.
ஆகட்டுங்க, நீங்க போயிட்டு வாங்க. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. இப்பதான் என் மனசு சந்தோஷமா இருக்குது. எப்படி தெரியுமா? அது வாராண்டி வாராண்டி
அது வாராண்டி வாராண்டி வில்லு வேத சொன்னான் அம்மா அம்மம்மா என்று செய்தான் அம்மா.
அதோ வாராண்டி வாராண்டி
நான் தகுந்த ஆலோசனை உரைப்பாரு. இப்போது தளபதியார் சந்திக்கணும்.
இளவரசி, இளவரசி, எப்படி இருந்த இப்படி ஆயிடுச்சு.
தளபதியாரு என்ன செய்வது? உங்களுக்கு அக்கறை அக்கறை கூட என்னுடைய தந்தைக்கு இல்லையே.
இளவரசி, இளநீர் போலவே இழைச்சிட்டு இருக்கிறது. இந்த வேதனையின் மனதை நோந்து கொடுக்கிறது. இருந்தாலும் உங்க ஒப்பனை கொஞ்சம் அறிவில்லை. தெரிந்தோ தெரியவில்லை, ஒரு பொண்ணை கெடுத்துற தலைமை விட்டாங்க ஒப்பு. அந்த மனக்கவலை கண்டுகள் அந்த மனக்கவலை தீர்த்து சந்தோஷம் வாழ வேண்டாம். நான் சுலபம் செய்ய வேண்டும்.
என்ன செய்யணும் தளபதியாரு?
அப்படி கேளுங்கள். நம் நாட்டு மக்கள் சுற்றி பார்க்க வேண்டும். அவர்கள் குறையை தீர்த்தோம்னா சந்தோஷம் தானா பிறக்கும்.
அப்படியா? அட சீக்கிரம் பார்க்க வேண்டும்.
குறிப்பிடார்கள்.
நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் மாதங்கள் குளிர் அல்லவா? நான் உந்தன் பக்கத்தில் வந்தேன் மாதங்கள் பனிரெண்டு குளிர் அல்லவா? மாதங்கள் பனிரெண்டு குளிர் அல்லவா? வானில்லையே உன்னோடு உன்னாகே கண்ணோடு கண்ணாகே.
தளபதியாரே, இது என்ன வீதி?
இளவரசே, இதுதான் என்னுடைய குடிமக்கள் வாழ்வு.
அப்படியா?
ஆமாம்.
பார்க்கும் போதே தெரியுது பசியால் வாடி உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் எல்லாம் தந்தையின் ஆட்சியில உறங்கினவர்கள் இன்னும் எழுந்திருக்கவில்லை. ஆனால் அங்கு சென்று அவர்கள் குறை தீர்க்க வேண்டும்.
சரி சரி
அடுத்த வீதி போக வேண்டும். பாருங்கள்
வாழைக்கும் பெண்ணாக வடிவானதும் வாழைக்கு முகமாக உருவானதும்,
வாழைக்கு பெண்ணாக வடிவானது, வாழைக்கு முகமாக உருவானது.
வாழைக்கும் பெண்ணாக வடிவானதும் வாழைக்கு முகமாக உருவானதும்
எழுதாத கதை சொல்ல கண்ணல்லவா உன்னோடு கண்ணோடு கண்ணாகே. அதோ வாராண்டி வாராண்டி சொன்னான் அம்மா.
தளபதியாரே, இது என்ன வீதி?
இளவரசே, இதுதான் கணிகர் வீதி.
இது கணிகர் வீதியா?
கன்னி பெண்கள் இருக்கும் இடம்தான் கணிகர் வீதி.
அப்படியா?
அங்கு சென்று குறை கேட்க வேண்டாம். புறப்பட்டு வாருங்கள்.
ஏழுகட சீமை வாழுகிற
தளபதியாரே,
தங்கமனராஜா எங்க ஊரு ராஜா, தங்கமனராஜா வாழுகிற எங்க ஊரு ராஜா, தங்கமனராஜா எங்க ஊரு ராஜா, தங்கமனராஜா.
தளபதியாரே, இந்த வீதியாக சென்றோம், எந்த ஒரு வரவேற்பு கிடையாது.
இளவரசி, ம்,
இந்த வீதியாக செல்லும் போது பார்த்தாயா, அடா அடா அடா, எப்பேற்பட்ட வரவேற்பு! மாலை மாலை மரியாதையோடு இருக்கிறது.
இது மட்டுமல்ல, இன்னும் காணாத காட்சியை காண வேண்டுமா?
இன்னும் இருக்கிறதா?
புறப்பட்டு வாருங்கள்.
என் கண்குளிர பார்க்க வேண்டுமே.
எங்க ஊரு ராஜா தங்கமல, எங்க ஊரு ராஜா தங்கமல ராஜா.
இளவரசி,
கண்களெல்லாம் சுத்துகிறது, பூமி எங்க இருக்குது தெரியல, மயக்கமாக இருக்குது தளபதியாரே.
மயக்கமா கலக்கமா நாணமா வெட்கமா கோபமா?
தளபதியாரே, அடா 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 அடா,
அந்த பெண்ணானவள் முதல் முறையாக மாலை அணிவித்தாள், இரண்டாவதாக தீபாராதனை வைத்தாள், மூன்றாவதாக நெற்றியில் இருக்கும் திலகத்தை எடுத்து என் நெற்றியில் வைத்தாள்.
நல்லா சடை நில்லுங்க. ம்,
பூமியே
நெத்திலே திலகிட்டு உடனே தலை சுத்துகிறது.
சுத்துகிறது, பவரா வேலை செய்யுது.
அந்த அளவுக்கு பவர். இப்ப என்ன செய்ய? சரி நில்லுங்கள்.
தளபதியாரே, இப்போ நான் நாட்டிற்கு வரப்போவது கிடையாது.
என்ன ஆடுற? சரி, என்ன
இந்த பெண்ணை மணந்து கொண்டுதான் நான் நாட்டுக்கு வரப்போகிறேன். அதுவரை என்னுடைய நாட்டை நீங்கள் தான் பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
இளவரசி, என்ன இது?
என்ன தளபதியாரே?
தாங்கள் நாட்டில் நான் தளபதியாக பணிபுரிந்து வருகிறேன். திடீர்னு நாட்டை ஒப்படைத்தால் நான் பார்த்து என்ன முடியுமா? தாங்கள் உடனே இருந்து தாங்கள் செய்ய வேண்டிய சேவைகளை செய்து கொண்டு இருக்கிறாரோ என்னை கை கொண்டு பார்க்கிறதா?
தளபதியாரே, நீங்கள் தவறாக நினைக்க வேண்டாம்.
ஓஹோ,
நீங்கள் யார்? நல்ல உள்ள படைத்தவர்.
என்ன செய்வது?
அப்படி இருக்கும்போது என்னுடைய நாட்டுக்கு மாடாக உழைத்தவர்.
விதி.
அப்படி இருக்கும்போது இந்த நாட்டை நீங்கள் தான் பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
கருணை உள்ளம் கொண்டவன் கருணா, உன் கருணையே கருணை. வரட்டுமா?
பெண்ணே, எந்த நாட்டை சேர்ந்தவள்?
என்னங்க, நானும் இதே நாட்டை சார்ந்தவதாங்க.
அப்படியா?
ஆமா, சொல்லுங்க.
அப்படி என்றால் உன்னுடைய பெயர் என்ன?
என்னங்க என்னுடைய பெயரா? அது வந்து அது வந்து அது வந்து ஐயோ எனக்கு வெக்கமா இருக்குதுங்க.
என்னங்க பேரு தானே கேட்டேன், ஏன் வைக்கப்படுறீங்க?
என்னங்க, நான் இது வரைக்கும் ஆண்கள் முகத்தையும் பார்த்தது கிடையாது.
அடாடா,
எங்க வீதி வழி ஆண்கள் வந்து கட்ட வரலே பார்த்து நடக்கிற பொண்ணு தலை குஞ்சு நடப்படானு
அப்படியா? இந்த காலத்துல பேர் பெற்ற பொண்ணுங்களா இருக்காங்களா?
தோ நான் இருக்கிறேங்க. என்னங்க என்னுடைய பெயர் தானே கேட்கறீங்க? என்னுடைய பெயரோ மோகனாங்க.
மோகனாவா?
ஆமா.
அடா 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 அடா, மோகன வீசக்கூடிய புன்னாக போய் சொல் ஜொலிக்கின்றாயே.
அப்படியா?
அப்படியா?
என்னங்க என்னுடைய பெயர் கேட்டீங்க. ஆமா, நீங்க யாரு? உங்களுடைய பெயர் என்ன?
அப்படியா?
ஆமா.
இந்நாட்டு இளவரசன், என்னுடைய பெயரோ இளவரசன்.
அப்படியா? அப்படியாங்க, என்னை வாழ்த்துங்க.
வாழ்க வாழ்க.
சரி, எங்க வீட்டு தேடி வர காரணம் என்ன சொல்லுங்க.
எதற்காக வந்து தெரியுமா? என்னை கட்டி அணைத்து ஒரு முத்தம் கொடுக்க வேண்டும்.
உங்களை கட்டி அழைச்சு நான் முத்தம் கொடுக்க வேண்டுமா? என்னங்க அந்த முத்தத்தை நான் இது வரைக்கும் கண்ணால கூட பார்த்ததே கிடையாதுங்க. அந்த முத்தம் எந்த நிறத்துல இருக்கும்?
பார்த்தது இல்லையா?
கருப்பா இருக்குமா, சிகப்பா இருக்குமா, வெள்ளையா இருக்குமா, பச்சையா இருக்குமா, பிங்கா இருக்குமா, ப்ளூவா இருக்குமா, குண்டா இருக்குமா, நீட்டா இருக்குமா?
இதுவரையும் பார்த்தது இல்லையா?
ஆஹா.
அந்த முத்தத்தை நான் காட்டுறேன்.
என்னங்க என்னை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு சின்ன நிபந்தனை இருக்குது.
என்ன நிபந்தனை?
எந்த நேரத்திலும் யார் வந்து அழைத்தாலும் நீங்க என்னை விட்டு பிரியவே கூடாது. என் கரத்தில் நீங்க சத்தியத்தை செய்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கத்தையே காமிக்கிறேங்க.
அப்படியா மோகனா?
ஆமா.
எந்த ஒரு இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன், இதுவே சத்தியம்.
ம்
சொல்லட்டுமா மோகனா?
சொல்லுங்க.
என் உள்ளத்திலே ஓடுது பன்னீர் ஓடை, உன்னை வர சொல்லுது என் கண்களிலே ஜாடை, நீ நான் ஆட சொல்லுது இந்த கழிக்குள்ள மேடை.
அப்படியா? ஆஹா, பாரு எப்படிங்க?
என்ன எப்படி தெரியுமா? அடா அடா அடா, வண்ண கலை ஒடித்து வந்தால் எனக்கு வேதனை கடல் அலை போல் தந்தான்.
ஆஹா, ஆட,
நீ வானத்தில் பொழிகின்ற நிலவோ இந்த மோகனத்தை ஏற்படுத்த ஈசா.
ஆ தெரியலையே.
நீ கைவீசி நடந்தாலே போதும், இங்க காண்கிற அனைத்து உள்ளங்களுமே சாகும்.
போதும். அப்படியா?
உனது மைப்பூசும் கண்ணாலே கண்டேன், உன்னை என் மார்போடு சேர துடிக்கின்றேன். இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ,
இன்பமே
உந்தன் பேர் இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, என் இதய கனி நீ சொல்லும் சொல்லில் மழலையே, என் நெஞ்சில் ஆடும் பருவ கொடி.
இன்பமே
வஞ்சனை வேண்டுமோ உள் நெஞ்சனை போதுமே, வஞ்சனை வேண்டுமோ உள் நெஞ்சனை போதுமே, கைவிரல் ஓவியம் காணே
காலையில் பூமுக காண
புன்னகையோடரும் கண் தரும் ஜாடை.
இன்பமே.
மோகனா, எனக்கு உடல் களைப்பாக இருக்குது, பசி அதிகமாக இருக்குது.
எனக்கு அதுக்காக என்னங்க செய்யுது? எனக்கு உங்களுக்கு பசி இருக்குதா?
ஆமா,
உங்களுக்காக ஆசை ஆசையா பால் பாயசம் சேர்த்து வச்சுக்கிறேங்க.
என்ன பால் பாயாசம்?
எனக்கு உங்களுக்கான பால் பாயசம் பந்தியில காத்து கொண்டு இருக்கிறது.
நீ போன தட பார்த்துதான் உன்னைய தேடி வரும் மானே.
முகம் பார்க்க துடிச்சேனே நானே, முந்தான உனக்காகத்தானே, கூட்டம் வேட்டையாட துடிப்பாக நான் தீண்டாதே. மகராச பேச்சு
மலையேறி போச்சு ஆனாலும் என்ன அலைபாயுதே.
காட்டிற்குள்
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அது அடைச்சி வச்சே பொழுதிருக்கும்.
வீட்டிற்குள் மறந்துருச்சு போனதற்கு. முதலிரவன்று என்னை விட்டு தவிக்க விட்டு சென்ற என் கணவர் அவர் எங்கு இருக்கிறாரோ எப்படி இருக்கிறாரோ எதுவுமே தெரியாமல் நான் வாடுகின்றேன்.
எனக்கு தெரியுமா?
ஐயா உங்களுக்கு தெரியுமா என் கணவர் எங்கே இருக்கிறார்?
ஆமா, ராசி மோகனா வீடு ஒன்பதாம் நம்பர் ரூம்.
ஐயா
அடா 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 அடா, அந்த பால் பாயாசம் எவ்வளவு இனிமையாக இருக்கு தெரியுமா? இன்னும் குடிச்சிட்டு போகாமல் இருக்குது. ஆமா,
பால் பாயா சாப்பிட்டியா? இப்படி வா. அது எப்படி இருந்தது? தண்ணியா இருந்ததா?
அது கெட்டியா கொழ கொழன்னு இருந்தது.
ஐயோ, எங்க சேகரண்ணன் குத்துரு.
என்ன போன காத்து துணுங்கிறாரு.
மோகனா, அந்த பால் பாயாசம் அருமையாக இருக்கிறது.
எனக்கு
உன்னுடைய கை கைவண்ணம் குடிச்சிருப்பது
அப்படி எங்க எனக்கு உங்களுக்கு என்ன பால் பாயசம்? என்ன பால் பாயசம்? உங்களுக்காக ரெண்டு குழி படம் தயாரா இருக்குங்க.
குழிப்படியாகுமா?
ஆமா,
என் தாகம் தீர்ந்தாலும் இன்னும் என் மோகம் தீரவில்லை.
எப்படி இருக்குது?
எப்படி தெரியுமா மோகனா? மயக்கம் என்ன
ஆஹா,
உந்தன் மௌனம் என்ன,
பாரா
மணி மாளிகை தான் கண்ணே. மோகனா, மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே.
எனக்கு
தயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, அண்ணன் மாளிகை தான் கண்ணே.
சரணம் என்று அன்பு காணிக்கத்தான்
எனக்கு
செல்லாம்
ஐயா, இதுதான் தாசி மோகனவா வீடா?
அம்மா, இதுதான் தாசி மோகனா வீடு.
என் கணவர் நீங்கள் அழைத்து பாருங்கள் ஐயா.
ஐயா,
எனக்கு மெதுவாங்க, வலி வலிக்குதுங்க, மெதுவா.
என்னடி வலிக்குதா? வலிக்குதா? வெக்கப்படுற என்னடி?
ஆ ஆ ஆ ஆ
இதான் முதல் தடவையா?
ஐயோ
ஆ
ஐயா, உள்ள என்ன நடக்குது?
அம்மா, ஏய், சாமி படம் போயிடுமா?
சாமி படமா?
பாளையத்தம்மனா
ஐயோ, எனக்கு எதுவுமே தெரியலையே.
மோகனா
என் கணவர் எங்க இருப்பான்?
எனக்கு ஐயோ கடிக்காதீங்க,
என்னடி
அது எலும்பு தான் நடக்குது பாய்ங்கடா, எதுல கடிக்கிறீங்க?
வலிக்காதடி?
வலிக்குதுங்க. ஐயோ அங்களை தொடாதீங்க.
ஐயா, உள்ள என்ன நடக்குதுங்க?
ஐயோ, படம் ஓடிதான் சொல்லிக்கிறேன்.
படமா? என்ன படம்?
பலான படம் ஓதுமா.
இதெல்லாம் வேண்டாம், என் கணவர் நானே பார்க்கட்டேன். அத்தா, ஐயா,
யார் கேட்டு நடக்கிறாங்க?
என்னம்மா உன் வீட்டுக்காரன் பில்லு ஆக்குற மாதிரி ஆக்குறான்.
சனி முடிச்சவளே. ஏய், உன் முகமே பிடிக்கல தான் மோகனை விட்டு சென்றேன். ஏன் நீ வந்த? ஏன் சந்தோஷத்துக்கு தான் வந்த?
மன்னன் இல்லாத நாடு மயான காடுன்னு சொல்லுவார்கள் ஐயா. நீங்கள் இல்லாமல் அரண்மனையை வெறிச்சோடி கிடக்கின்றது. வாரங்களத்தான் அரண்மனைக்கு போகலாம்.
ஏய், வர முடியாது போடி. வா
என்னால் போக
எனக்கு யாரவ அந்த பொம்பளை கொடுக்க என்னடா பேச?
மோகனா, மோகனா, நீ கத்தாதே.
யாரு?
நீ கத்துனாவே இது வெடிச்சிட்டு போல இருக்குது. நீ குதிக்காத, இந்த பூமியால் தேவே தாங்காது.
வேற யாரு
அது யார் தெரியுமா?
சொல்லு.
என்னுடைய தந்தை அன்று திருமணம் விருப்பம் இல்லாத பெண்ணை திருமணம் செய்து உரைத்தேனே, அந்த பெண்ணை தான் வந்திருக்கிறான்.
ஆமா, என்னது பாருங்க, அக்கா வந்திருக்கிறாங்களா? எனக்கு எனக்கு முன்பதாக அரண்மனையில வாக்குப்பட்டு வந்திருக்காங்க. அக்கா வேற வந்திருக்காங்க, நம்ம வீட்டு தேடி வந்திருக்கிறாங்க.
ஆமா
அக்காவை நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன். சொல்லும்.
மோகனா, அவளுக்கு விருந்து வைப்பியோ அவளை மருந்து வைத்து சாவு எனக்கு தெரியாது.
ஐயோ நான் அப்படிலாம் செய்ய மாட்டேங்க.
அந்த சனி பிடிச்சு என் முகத்திலே காட்டக்கூடாது.
ம், நீங்க போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேங்க.
மோகனா,
எனக்கு எனக்கு நீங்க போயிட்டு வாங்க.
இந்த கர்மத்தை பார்க்க முடியல. நக்காத போடா.
அக்கா எங்க வீட்டு தேடி வந்திருக்கீங்க,
அப்பா அப்பா, இதே மாதிரி
ஆமா.
வயசுல மூத்தவங்க வேற வந்துக்கிறீங்க.
காதல்
அக்கா ஏங்க நின்னுனே இருக்கிறீங்க? முதல்ல உட்காருங்க. ஐயோ ஐயோ எங்க அக்கா கால் வலிக்கு போதுராயம்மா. ஏய் ஐயோ அக்கா இருங்க கொஞ்ச நேரம் இருக்கா, உங்களுக்கு ஒண்ணு எடுத்துன்னு வரேங்க.
ஆ சரி சரி ஐயா, நான் என்னமோ நினைச்சேன், ரொம்ப மரியாதை தெரிஞ்சு பெண்ணா இருக்கிறாங்க.
அம்மா. ஆமா ஆமா, யார் அந்த பொம்பளை?
ஆ ஆமாங்க.
ஆ, போக போக தெரியும் அந்த அம்மா பாசம் விரியும் தெரியும்.
என்னது தெரிய தானே வரும்.
ஏன் என் ஜாக்கா தேடுங்க வாங்க, தண்ணி எடுத்துன்னு வரீங்க.
அம்மா.
அக்கா, எங்க வீடு தேடி ரொம்ப தூரம் நடந்தே வந்திருப்பீங்க, அதனால ரொம்ப களைப்போடு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா. ஆ
அதனால சில்லுன்னு பால் சாப்பிட்றீங்களா, பழம் சாப்பிட்றீங்களா, ஹார்லிக்ஸ் சாப்பிட்றீங்களா, பூட்ஸ் சாப்பிட்றீங்களா, பவட்டா சாப்பிட்றீங்களா?
பீரு
என்னதா யார் அது?
ஜில்லுன்னு அப்படிதான் கேட்பாங்க.
ஆ பிராந்தியா?
பீர் பீர் ஜில் ஜில் சாப்பிடுங்க, குடிங்க இருங்க.
ஆ ஏய் நைன் நைன்ட்டி இருக்குது.
வேணாயம்மா, இந்த காம்புலாங்க தான்.
ஏன்டா? சே தொடப்பு கட்டேன் கா போலாம்.
ஆ
தொடப்பு கட்டேன். அதெல்லாம் குழந்தைகள் சாப்பிட்றது. அம்மா கிட்ட ஓட்ஸ் இருக்குது, சாப்பிட்றியா?
ஐயோ வேணாம், தக்கிறாங்க அவங்க கூட பசங்க.
அக்கா பழமாவது சாப்பிடுங்கக்கா.
அம்மா, எனக்கு எதுவுமே தேவை கிடையாது.
ஆரஞ்சு சாப்பிட்றீங்களா, ஆப்பிள் சாப்பிட்றீங்களா?
ஐயோ ஆ
சாப்பிட்டா சாப்பிட்டா
சப்படா அம்மா, சப்படா சாப்பிடுவாங்கம்மா.
அதெல்லாம் வேணாம் ஐயா, எனக்கு வேண்டாம்.
அக்கா சாத்துக்குடி.
ஆஹா
ஆ சோத்துக்கறி
டேய் அக்கா வாழைப்பழம் சாப்பிட்றீங்களா?
ஆ எனக்கு எதுவும் உன் வீட்டில் எதுவுமே தேவையில்லை எனக்கு.
பச்சை வாழைப்பழம்க்கா, செவ்வாழை,
ஐயோ ஐயா,
நீட்டாக்குதா?
ஏ மலை வாழைப்பழம்டா, நேந்திர பழம் நேந்திர பழம்.
அது வேணா கொஞ்சம் சாப்பிடுவோம், அது அருமையாக சாப்பிடுவோம்.
எனக்கு அதெல்லாம் வேணாம்மா.
வாயா பையன்
ஏன்க்கா? ஆ
பலாப்பழம் தான் கொடுங்க ஐயா, ஒரே பழம் தான் போதும்.
பலா பையமா அதெல்லாம் கிடையாது.
ஆ
அது சின்னதாக இருக்கும், நீட்டாகிற பையன் தான் அம்மா வீட்டில் இருக்கும்.
அப்போனா எனக்கு எதுவும் வேண்டாம். ஆ
அக்கா இப்படிலாம் சொன்ன நான் விட்டுடுவேனா?
ஆ ம்
உங்களுக்காக ஆசை ஆசையா ஸ்பெஷலா ஒரு
ஸ்பெஷல்.
அது சுண்ட காய்ச்சி பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்பு குங்கும போட்டெல்லாம் போட்டு உங்களுக்காக கோழ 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 கோழன்னு தயார் பண்ணிக்கிறா.
கொய கோயனா ஐயா ஐயா அதை எப்படிம்மா குடிக்கிட்டா?
ஆமாண்டா.
கோய
ஏய்
ஏய் கோனே போய் உன் வாய் அம்மா.
பொண்ணு நீ சாப்பிட்டதில்ல?
எனக்கு வேணாம் அம்மா,
டேய் எனக்கு அதிக ட்ரைனிங் இருக்குது, சாப்பிட்றியா?
எனக்கு வேணாம் சாமியா.
ஏன்டா? டேய் பால் தண்ணியா இருந்தா நல்லாவா இருக்குது? அதெல்லாம் எனக்கு பிடிக்காதுடா.
சரி
அம்மாக்கு எப்பவுமே குழ குழ இருந்தாதான் எனக்கு பிடிக்கும்.
ஐயோ அவங்க அக்காளுக்கு கொடு.
அக்கா ஏன்க்கா நான் எதை கொடுத்தாலுமே சாப்பிட மாட்டேங்கிறீங்க?
அம்மா,
என் மேல கோவமா உங்களுக்கு?
என் கணவரோடு தகாத உறவில் இருக்கின்றாய். இந்த நாட்டு மக்கள் எல்லாம் என் கணவரை தவறாக ஏசுகின்றார், பேசுகின்றார்.
ஐயோப்பா அப்படியா?
இதற்கெல்லாம் முதல் காரணமே நீதான் தாய்.
நானா?
நல்லா அந்த மனுஷனை கெடுத்துட்டியம்மா.
ஐயோ ஐயோ
பாவமா என் ராஜா வானத்துக்கு பூமி கேட்கறாரு ஐயா.
யார
இப்ப ஒண்ணுமே தெரியாம இருந்தார் ஆரம்பத்துல.
அரைக்கடி நம்ம
என்ன பண்ணாலோ ஏது பண்ணாலோ தெரியல.
வச்சுட்டா வச்சுட்டாமா
அக்கா ஒரு பெண்ணுடைய மனசு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அக்கா உன் கணவர் யார்? என் நாட்டுக்கே இளவரசு.
ஆ
நான் யார்?
தேவடியா.
யாரா? யார் தேவடியா? ஏய் அம்மா பத்தினிடா பையா, பத்தினி பராசக்தி உத்தமி ஓம் சக்தி பையா.
ஆமா பத்தினி பத்தினி நீங்கிற இந்த ஊர்ல உனக்கு எத்தனையோ
அக்கா உன் கணவரோ என் நாட்டு இளவரசே.
ஆமா சத்தியமா.
நான் சாதாரண தாசி குடும்பத்தில் பிறந்தவே.
ம்
அப்படி இருக்கும் பொழுது அஞ்சுக்கோ பத்துக்கோ யார் வந்தாலும் சுகத்தை கொடுக்கவே. அக்கா உன் கணவர் என்று தெரிந்திருந்தால் நான் இப்பேற்பட்ட தவறையே செய்திருக்க மாட்டேன்க்கா.
ஓயே
நான் ஒண்ணு ஒண்ணும் தெரியாத பொண்ணுக்கா.
ஆ
உண்மை எத்தனை வீட்டுல கொட்டி விட்டு அரிசி எத்தனை தெருல கொட்டு போகணும். எனக்கு என்ன தெரியா செல்லாம்?
அதான் நீ ஒத்தவன குடும்பம் இருந்தா பரவாயில்ல, என் ஊருக்கு தேவடியா தான் நீ.
ஆ? யாருண்ணா? ஏய், சரி போடா பாரு. அக்கா, இந்த பாலை மட்டும் நீங்க குடிச்சிட்டுன்னு வச்சுக்கலேன், உன் கணவரை நான் கையோட அனுப்பிச்சு வச்சிருக்கேன்.
அப்படியாகட்டும் தாய்.
எம்மான தேவடியா, இந்த இடம் எப்படி உனக்கு தெரிய பலப்பற்ற வேற யாரு?
எனக்கு தெரியாதுமா, அவர் தான் என்னை அழைத்து வந்தார்.
நல்லா எப்படி இருக்கிறான் பாரு, கண்ணு ஆழம்.